அனைவருக்கும் வணக்கம். நான் முதல்ல உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். உண்மையாக உங்களை உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் உண்மையாக உங்களை நேசிக்கிறாங்களா? இல்லை உங்களை ஞாபகமாக வச்சு உங்களை எப்பவும் விசாரிக்கிறாங்களா? இல்லை தானே. நம்ம எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்குது, நம்மளை யாரும் நேசிக்கலை, விசாரிக்கலை, நம்மளை மறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மளை எப்பவுமே நினைக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் ஏசப்பா. அவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று தெளிவாக ஆணித்தரமாக தெளிவாக சொல்கிறாரு. நான் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. நம்ம எல்லாரையும் ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறாரு. ஆனால் நம்ம அதை ஏற்றுக்காம உலகப்புறமான அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்து தாங்கிக் கொள்ள முடியாமல் நம்ம வேதனைப்படுறோம். ஆனால் உண்மையாக நம்மளை நேசிக்கிற அந்த அன்பை நம்ம புரிஞ்சிக்காமையே இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஏசப்பாவுடைய அன்பை புரிஞ்சுக்கோங்க. அவர் உண்மையாக நம்மளை நேசிக்கிறாரு.